வணக்கம் அன்பு நேயர்களே. கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளுமே இது வரைக்கும் நீங்கள் யூடியூப்பில் பார்க்காத சில அற்புதமான தகவல்கள். அது மட்டும் இல்லாமல் நான் சொல்லக்கூடிய இந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்கள் ஆழ் மனசில் இடம்பெறும். உங்களுடைய மனசாட்சியாக என்னுடைய குரல் ஒலிக்கும். தொடர்ந்து நீங்கள் பதிவுகளை பார்க்க ஆரம்பிப்பீங்க. அந்த நல்லது உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். ஏன்னா அதற்கான அந்த ஈர்ப்பு விதி, ஈர்ப்பு தன்மை உங்களிடம் ஏற்படும். ஆகவே இந்த பதிவு துலாம் ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இனி உங்களுக்கு நீங்கள் தான் பலம். ஆமாம் துலாம் ராசி நண்பர்களே, வெளியில் பல பேரை நம்பி ஏமாந்துருப்பீங்க. இவங்க வந்து பண்ணுவாங்க, அவங்க வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பல விஷயங்களில் பலரையும் எதிர்பார்த்து கடைசியாக கிடைச்ச ரிசல்ட் என்ன தெரியுமா துலாம் ராசிக்காரர்களுக்கு? நாம் தான் என்னைக்கும் உண்மை, நமக்கு பலம் நாம் தான், நமக்கு உதவ போகிறது நான். இப்போ உங்களுக்கு உதவ போகிறது யாருன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் தான். அந்த ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஏமாற்றமே கிடையாது. மற்ற எந்த விஷயத்தை யாரை நீங்கள் நம்பினாலும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு ஏமாற்றத்தை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்னைக்கு நீங்கள் தான் உங்களுக்கு உண்மை, நீங்கள் தான் உங்களுக்கு உதவி செய்பவர், நீங்கள் தான் உங்களுக்கு வழிகாட்டுபவர்ன்ற உங்கள் மேலே நீங்கள் வைக்கக்கூடிய அந்த நம்பிக்கை தான் என்றுமே உங்களை ஏமாத்தாது. ஏன்னா உங்களை நீங்களே ஏமாற்றிக்க மாட்டீங்க. ஆகவே துலாம் ராசிக்காரர்களுக்கான இந்த பதிவு இந்த நேரத்தில் உங்கள் கண்களில் பட்டிருக்கு. நீங்கள் இதை காதில் கேட்குறீங்கன்னாவே உங்களுடைய அந்த கிரகநிலை மாற்றங்களையும் தாண்டி பிரபஞ்சத்தினுடைய அந்த ஈர்ப்பு சக்தி உங்ககிட்ட இருக்குது. இவ்வளோ நாள் அது உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், இதை பற்றி நீங்கள் யோசிக்காமல் இருந்திருக்கலாம். ஐயா, கடவுள் யாரோ ஒருத்தர் மூலமாக தான் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நமக்கு சில விஷயங்களை உணர்த்த வைப்பார். நம்ம கண்களில் கா காட்டுவார், நம்ம காதுகளில் அதை கேட்க கேட்போம். அப்போ தான் நமக்கு சில உண்மைகள் தெரிய வரும். அன்னைக்கு நம்ம லைஃப் சேஞ்ச் ஆகும், அன்னைக்கு நம்ம லைஃப் மாறும். அப்போ தான் உங்கள் லைஃப்பில் நீங்கள் பார்க்காத பல நல்லதை பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா இங்கே அனைவருக்குமே நல்லவர்கள் அனைவருக்குமே நல்ல எதிர்காலம் இருக்குது. அவங்க ஆரம்பத்தில் கஷ்டப்படலாம், வேதனைப்படலாம், கடன் பிரச்சனை இருக்கலாம், கல்யாணம் ஆகாமல் இருக்கிறது, குழந்தை இல்லாமல் இருக்கிறதுன்னு பல பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் அவை அனைத்தும் கடவுள் கொடுத்ததற்கு காரணம் என்னன்னா, இனி அந்த கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். அதனால தான் ஆரம்பத்தில் அந்த கஷ்டத்தை கொடுத்து அதனுடைய தேவை, அதனுடைய முக்கியத்துவம் என்னன்றதை நமக்கு உணர வச்சு அதுக்கப்புறம் நம்ம கையில் கொடுத்தாதான் அதனுடைய வேல்யூ என்னன்றது நமக்கு தெரியும். அதை ஒரு மனிதன் புரிஞ்சிட்டாலே போதும், இந்த காலகட்டம் ஏன் ஒரு கஷ்டம் நம்மளை தேடி வருதுன்றதை ஈஸியாக நீங்களே கணிச்சிடலாம். ஒரு ஜோசியர்கிட்ட போய் பார்க்கணும் கூட அவசியம் கிடையாது. சரிங்களா? ஆகவே இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மூலிகை சாம்பிராணி நம்ம கொடுத்தோம், எல்லாருமே வாங்குனீங்க. நான் சொன்ன ஒவ்வொரு பதிவுகளையும் நான் சொன்ன வார்த்தைகளில் எந்த அளவுக்கு வலிமைகள் இருந்ததோ, உண்மைகள் இருந்ததோ, வைப்ரேஷன் இருந்துச்சோ, அது எல்லாம் இந்த சாம்பிராணிலையும் இருக்குது. ஒரு முறை வாங்குனீங்கன்னா நான் திரும்ப நான் சொல்ல மாட்டேன், நீங்களே வாங்க ஆரம்பிப்பீங்க. இது நான் வியாபாரத்துக்காக நீங்கள் எல்லோரும் வாங்கணுன்றதுக்காகலாம் இதை நான் சொல்லலை. அப்படி நினைப்பவர்கள் நீங்கள் நினச்சிக்கோங்க. ஆனால் வாங்கினவங்களுக்கும் நம்ம பதிவில் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஒன் மில்லியன் சந்தாதாரர்கள் நம்ம அடைஞ்சதுக்கு காரணமே நம் சேனல் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையும் மரியாதையும் தான். கடல் கடந்து போய் எல்லாருடைய மனசையும் நம்ம பதிவுகள் இடம் பெற்றிருக்குதுன்னா அதுக்கு காரணம் ஒன்றே ஒன்று தான். உங்களுடைய மனசாட்சியாக நான் இருக்கேன், உங்களுடைய நண்பனாக இருக்கேன், உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக சொந்த பந்தமாக உங்களுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய ஏதோ ஒரு மூலையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன அதிர்வலை தான் இந்த பதிவுகள், இந்த சேனல், நான் எல்லாமே. சரிங்களா? புதுசாக ஆர்டர் பண்ணுறவங்க nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரி, துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவில் இதுவரை நீங்கள் தெரிஞ்சுக்காத சில விஷயத்தையும் நான் சொல்ல போகிறேன். முதல்ல கிரகங்கள் ரீதியாக பலன்களை பார்த்துருவோம். அடுத்து உங்களை நீங்களே ரெடி பண்ண போகிறீங்க முன்னேற்றத்தை அடைய. அது என்னன்றதை நான் உங்களுக்கு சர்ப்ரைஸாக சொல்கிறேன். சரிங்களா? சரி, ஆவணி மாதம் பிறக்க போகுது. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பதிவுகள் யூடியூப்பில் திறந்தா ஆடி மாதம் ஆஹா ஓஹோன்னு வந்துடுவாங்க துலாம் ராசிக்காரங்க. கோடீஸ்வரனாக போகிறாங்க ஒரே நாளில். லட்சாதிபதிக்கான நேரம் வந்துருச்சு, காலம் வந்துருச்சு. இனி தொட்டதெல்லாம் பொண்ணாக போகுது, லாட்ரியில் பணம் விழுகும், அது இதுன்னு பார்த்து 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 துலாம் ராசிக்காரங்க அட போங்கப்பா, உங்களுக்கு வேறு வேலையே இல்லை, வாய்க்கு வந்ததெல்லாம் அது இதுன்னு சொல்லி போட்டுட்டு இருக்கிறீங்க, ஏதோ நடந்த பாடே இல்லையே அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஐயா, நீங்கள் நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இங்கே பல பதிவுகள் உங்கள் கண்ணில் அப்படி பட்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கி நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த பதிவு பார்த்து முடிக்கும்போது உங்களுக்கு தெரியும் ஏன் இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டுச்சு, நீங்கள் ஏன் கேட்டீங்கன்றது கடைசியாக தான் உங்களுக்கு தெரியும். தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி அப்படின்றது உயர்நிலை அமைப்போடு சிம்ம ராசியில் வலுவாக இருக்க போறார். இது விசேஷமான அமைப்பு. குரு பகவான் மிதுன ராசியிலும், சனி பகவான் மீனம் ராசியிலும், சுக்கிரன் புதனின் இயக்கத்தில் கடகத்திலும் சிம்மத்திலும் மாறி இருக்காங்க. சரிங்களா? கன்னி ராசியில செவ்வாய் இருப்பது நல்ல விசேஷம்தான். புதனில் குருவும் செவ்வாய், கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் இருப்பது நல்ல அமைப்பு. கும்பராசியில சொன்ன மாதிரி ராகு குரு பார்க்கிறாரு, நல்ல மாற்றங்கள் தரக்கூடிய நேரம். ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் பிறக்குது. இந்த ஆவணி மாதத்துல துலாம் ராசிக்காரர்கள் நல்ல நன்மைகளை அடைவதற்கான வழிகள் கண்களில் படும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இங்க நம்மளுக்கு கடவுள் கொடுக்கக்கூடிய பலன் என்ன தெரியுங்களா? நல்ல அதிர்வலைகள் தான், வேற ஒன்றும் இல்லை. நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான நல்ல நேரம், கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கான உண்மையான அந்த காரணம் என்னன்னா, எப்படி அது நமக்கு கிடைக்குதுன்னா, இறைவனிடமிருந்து வரக்கூடிய அந்த நல்ல அதிர்வலைகள் தான். அது நம்மளை அஃபெக்ட் பண்ணிட்டாவே போதும், நம்ம மனசு தெளிவாக இருக்கும், சரியான முடிவுகள் எடுப்போம், சரியான முயற்சிகள் எடுப்போம், வெற்றி பெற்று விடுவோம். அவ்வளோதான்.
இதில் மாயமோ மந்திரமோ எதுவும் கிடையாது. ஐயா, நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு, பரிகாரம், கோயிலுக்கு போகிறது எல்லாமே, நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு நல்ல வார்த்தைகள் முதற்கொண்டு எல்லாமே நல்ல அதிர்வலைகளை தாங்கய்யா கொடுக்க போகுது. அதுதானே உங்களுக்கு மாற்றத்தை உருவாக்க போகுது. அடிப்படை அஸ்திவாரம் அதுதாங்க. அதுக்கப்புறம் தான் இது எல்லாமே. சரிங்களா? ஆகவே சூரியன் இந்த மாதம் முழுவதும் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். லாபாதிபதி நல்ல இடத்தில் இருப்பதால தொட்ட காரியங்களாக கைகூடுவதற்கான அமைப்புகள் இருக்கு. சரிங்களா? அது மட்டுமல்ல, பதினொன்றில் சூரியன் குரு கேது இருக்கிறார். ஒன்பதுல குரு இருக்காரு. ராசிநாதன் ஆகிய சுக்கிரன் ஒன்பது பத்துல இருக்காங்க. ஆகவே இந்த பத்து, அதாவது தொண்ணூறு சதவீதம் நல்லா நோட் பண்ணிங்க, தொண்ணூறு சதவீதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு ஃபேவரபுளான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சகோதர சகோதரிகளிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் தீரக்கூடிய காலம். சரிங்களா? அதே போல் கூட பிறந்தவங்களுடைய லைஃப் வந்து சரியில்லாமல் இருக்கே, முன்னேற்றம் இல்லாமல் இருக்கே இருக்காங்களேன்னு கவலைப்பட்ட நபர்களுக்கு நல்ல செய்திகள் தேடி வருவதற்கான ஒரு காலம். பன்னெண்டில் செவ்வாய் இருப்பதால விரய செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பொறுப்புகளையும் கடமைகளையும் அளவுக்கு அதிகமாக தூக்கி போட்டு சுமக்கிறவங்க. இவங்களுக்கான விஷயத்தை கடைசியாக தான் யோசிப்பாங்க. இவங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தான் எல்லாத்தையும் முதல்ல யோசிப்பாங்க, செஞ்சு தருவாங்க, பண்ணுவாங்க. ஆனால் பாருங்க, அப்படி இருக்கக்கூடிய இவங்களுக்கு தான் இவங்களுடைய இக்கட்டான சூழ்நிலையை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு தேவைப்படக்கூடிய நேரத்தில் யாரும் வந்து நிற்க மாட்டாங்க. இவங்களுக்கான நல்லதை பண்ணுறதுக்கான நபர்களே குறைவாக தான் இருப்பாங்க. அதனால தான் துலாம் ராசிக்காரங்க மனசு நொந்து சில நேரங்களில் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு தனிமையை தேடக்கூடிய நபராயிடுறாங்க. கரெக்டுங்களா? அப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆயிரம் பேர் உங்கள் பின்னாடி இல்லைன்னுலாம் ஃபீல் பண்ணாதீங்க. கடவுள் உங்கள் கூடயே இருக்கார். அவர் ஒருத்தர் உங்கள் கூட இருந்துட்டாலே போதும். இறைவனுடைய அருள் உங்கள் பக்கம் இருந்துட்டா போதும், கோடி பேர் உங்கள் பின்னாடி நின்ன மாதிரி. நீங்கள் ஏன் கவலைப்படணும்? துலாம் ராசிக்காரர்களில் பிறந்தவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை முறை இருக்கும். இந்த பதிவை பார்க்கக்கூடிய கோடீஸ்வரர்களும் இருப்பாங்க. ஒரு நாளைக்கு நூறு ரூபாய்க்கு கஷ்டப்படக்கூடிய ஏழைகளும் இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில வாழ்ந்து முடிக்கிறதுக்குள்ள நீங்க என்னென்ன விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டீங்க, உங்க லைஃப்பை எப்படி மாத்திக்கிட்டீங்கன்றதுல தான் இருக்கு உங்களுக்கான எதிர்கால வரலாறு. சரிங்களா? இங்கே நம்ம தெரிஞ்ச விஷயம், நம்ம பார்த்த விஷயம் இவ்வளோதான் நம்ம லைஃபு, இதோட முடிஞ்சிருச்சுன்னு நம்ம நினைச்சோம்னா அதோட முடிய போதும், அதுதான் அதோட தான் முடியும். இதை தாண்டி நம் விதியால் மதியை மதியால் விதியை மல்ல வெல்லக்கூடிய சில சூழ்நிலைகளும் வரும் கண்டிப்பாக. அதை யார் எந்த ஒரு மனிதன் எதிர்கொண்டு முன்னேற்றத்தை அடைகிறானோ அந்த அந்த மனிதன் வலிமையான மனிதனாக மாறுறான். ரொம்ப வலிமையான மனிதனாக. அந்த வலிமை தான் இப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு வேணும். இப்போ இந்த நேரம் என்ன தேவைன்னு நினைக்கிறீங்க? துலாம் ராசிக்காரர்களுக்கு அந்த நல்ல அதிர்வலைகள் தான் தேவை, நல்ல வார்த்தைகள் தான் தேவை, நல்ல எண்ணங்கள் தான் தேவை, நல்ல நபர்கள் தான் தேவை.
இவையெல்லாம் ஒரு மனிதனை சுற்றி இருந்துட்டாலே அந்த மனிதனுடைய முன்னேற்றம் மிகப்பெரிய அளவுக்கு அமைஞ்சிரும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். சோதனை காலத்தை கடந்து வந்திருக்கீங்க. மன வேதனைகளை இன்னுமே மனசில் போட்டு அடக்கி தான் வச்சுட்ருக்கீங்க. நிம்மதியான தூக்கம் இல்லை, சரியான சாப்பாடு டைமுக்கு எடுத்துக்கிறது இல்லை, அலைச்சல், ஒரு விஷயத்தை கையில் பிடிக்க அலைஞ்சு தான் கையில் பிடிக்க வேண்டும் அப்படின்ற சூழ்நிலைகளை கடந்து தான் துலாம் ராசிக்காரங்க வந்திருக்கீங்க. துலாம் ராசிக்காரர்ல பலருக்கும் இதில் கடந்த காலகட்டம் வேலையில் இருந்தவங்க வேலையிலேருந்து வெளியே வந்திருப்பீங்க, உங்களை வேலையிலேருந்து அனுப்பியிருப்பாங்க. சில பேர் வெளியூர் வேலைக்கு போக மனசு இல்லாமல், விருப்பம் இல்லாமல், வேற வழி இல்லாமல் வெளியூர் வேலைக்கு போயிருப்பீங்க. இதெல்லாம் கடந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரங்க ஃபேஸ் பண்ண ஒரு விஷயம். மேக்சிமம் துலாம் ராசிக்காரங்க அதிகமாக அவங்க மைண்டில் அவ்வப்போது வரக்கூடிய விஷயம் என்ன தெரியுங்களா? எவ்வளோ நல்லவனாக இருந்து என்ன பிரயோஜனம், கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கும். கெட்டவங்களாம் நல்லா இருக்காங்களே, கெட்டது பண்ணுறவங்களுக்கெல்லாம் எல்லாமே கிடைக்குது, அவங்களாம் நல்லா தானே இருக்கிறாங்க அப்படின்ற எண்ணம் துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்திருக்கும். ஏன் வந்திருக்குன்னா அதுதான் காரணம். அதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நல்லதை யோசிக்கக்கூடிய நபர், நல்லதை பண்ணக்கூடிய நபர், மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர் நீங்கள். ஆனால் நீங்கள் தொடர்ந்து கஷ்டத்தையே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறனால ஒரு நார்மலாக ஒரு மனிதனுக்கு எழக்கூடிய ஒரு மனக்குமரல் தான் இது. என்னப்பா இவ்வளோ நல்லவனாக இருந்து என்னப்பா பிரயோஜனம், எல்லாம் நம்ம நல்லது தான் எல்லாத்துக்கும் நினைக்கிறோம், ஆனால் நமக்கு ஒருத்தரும் நல்லது நினச்ச பாடு இல்லை, நமக்கு ஒன்றும் நல்லது நடந்த பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா, நீங்கள் இந்த பிரபஞ்சம் ரீதியாகவும் சில விஷயங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இது வரைக்கும் இதை யாராவது சொல்லியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. பட் இதில் இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. என்னென்னா ஐயா, இப்போது ஜோதிடம் ரீதியாக பார்த்தாதான் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் உங்கள் லைஃப் என்னன்றதை சொல்லும். உங்களுடைய சுய ஜாதகம், உங்களுடைய ராசி கட்டம், நவாம்சம் கட்டம், உங்களுடைய தசாபுக்தி என்ன சொல்லுது, என்ன கிரக நிலையில் இப்போ நீங்கள் பயணிச்சுட்டு இருக்கீங்க, அந்த கிரகநிலை கொடுக்கக்கூடிய பலன்கள் என்ன, அந்த கிரகநிலை எந்த இடத்துல இருக்குது, எந்த இடத்த பார்க்குது, எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குது அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய சுய சுய ஜாதகத்தை பார்க்கும்போது ஜோதிடம் ரீதியாக அந்த கணிப்புகளை வச்சு நம்ம சொல்லலாம். ஆனால் பிரபஞ்சம் ரீதியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதகமே தேவையில்லை. பிரபஞ்சத்திற்கு நீங்கள் எந்த நேரத்தில் பிறந்தீங்க, எந்த ராசிக்காரர், எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்றதெல்லாம் தேவையே கிடையாது. பிரபஞ்சத்திற்கு தேவை நீங்கள் எதை கேட்கிறீர்கள், எதை நினைக்கிறீர்கள், எந்த மாதிரி வைப்ரேஷனில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்றதை பொறுத்து தான் அடுத்தடுத்து உங்கள் லைஃபே மாறும். இதனால தான் பெரும்பாலும் பாருங்கள், நம்ம ஒரு விஷயத்தை ஆல்ரெடி சின்ன வயசுலேருந்து கேள்விப்பட்டிருப்போம், பணக்காரங்க பணக்காரங்களாயிட்டே போகிறாங்க, ஏழைகள் ஏழைகளாயிட்டே வராங்க அப்படின்ட்டு. இதில் பிரபஞ்சத்திற்கு எது நல்ல, யார் நல்லதுன்னு பண்ணுறாங்க, யார் கெட்டது பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் கர்மா. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். என்னென்னா, நாம் செய்வதற்கான பலன்கள் நிச்சயமாக ஒரு நாள் சிறப்பாக நம்மளை வந்து சேரும்.
நல்லது பண்ணிங்கன்னா பல மடங்கு நல்லது ஒரு நாள் நிச்சயம் உங்களை வந்து சேரும். லேட்டானாலும் ஆக ஆனால் வந்துடும் கண்டிப்பாக. கெட்டது பண்ணால் அதற்கான பலன்களும் பல மடங்கு அதிகமாக வந்து தான் சேரும். அதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களுடைய அந்த கர்மா என்பது நிச்சயம் இருக்குது, அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். அதே போல் உங்களுக்குள்ள அந்த கொஸ்டின் இருக்குது பார்த்தீங்களா, ஏங்க நல்லவங்க தாங்க கஷ்டப்படுறாங்க, கெட்டவங்க என்னங்க நல்லா தாங்க இருக்காங்க ஐயா. அதில் தான் இது வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்காத ஒரு விஷயத்த இப்போ நான் சொல்ல போகிறேன். என்ன தெரியுங்களா? பிரபஞ்சத்தை பொறுத்தளவுக்கு ஒரு மனிதன் நல்லது பண்ணுறானா கெட்டது பண்ணுறானான்றதை தாண்டி அந்த மனிதன் எதை ஈர்க்கிறான் என்பது தான் பிரபஞ்சம் அவனுக்கு திரும்ப திரும்ப கொடுக்கும். இதை தான் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஆனால் அந்த மனிதன் பண்ணக்கூடிய நல்லது கெட்டதுக்கான பலன்கள் நிச்சயமாக இருக்குது, அது கர்மா லிஸ்ட்டில் வந்துடும். அதற்கான பலன் நிச்சயமாக அந்த மனிதன் ஒரு நாள் வந்து அடையும், சரிங்களா? ஆனால் அதுக்கு முன்னாடியே அந்த மனிதன் அந்த ஈர்ப்பு விதி காரணமாக அந்த மனிதனுக்கு வாழ்க்கையில் என்ன தேவையோ அந்த சேஃப்டியை எல்லாம் அடைஞ்சிட்றான். கரெக்டுங்களா? இப்போ ஒரு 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 கெட்டவன் இருக்கான்னு வைங்க. அந்த கெட்டவன் அவன் லைஃப்பில் சில தெரிஞ்ச தெரியாமலே சில தவறுகளை செஞ்சுட்டாங்க, சரிங்களா? ஆனால் அந்த பிரபஞ்சம் ரீதியாக பண ஈர்ப்புத்தன்மை, தொழிலுக்கான அமைப்பு, இது எல்லாத்துலேயும் அதிக சிந்தனை கொண்டு அதற்கான வைப்ரேஷனை இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்து நல்லா சம்பாரித்து பயங்கரமாக செட்டில் ஆகி மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போயிட்டார், சரிங்களா? அப்போ அவர்கள் செய்ததற்கான அந்த கெட்டதை செஞ்ச அந்த காலகட்டத்தில் செய்ததற்கான கர்மா வந்து சேரும். ஆனால் வரும்பொழுது அந்த மனிதன் இருக்கக்கூடிய நிலையை வைத்து அதை சமாளித்துக் கொள்கிறான், அல்லது மிகப்பெரிய அந்த ரிஃப்ளெக்ட் அடிக்கும்போது வீழ்ந்து விடுகிறான். இது ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் நடக்கும் அந்த இடத்துல. அதனால சரி, நம்மளுக்கு தான் பிரபஞ்சம் எதை ஈர்க்க ஈர்க்கிற சக்தி இருக்கோ அது நம்மளுக்கு கிடைக்கும்ல, நம்ம என்ன வேணாலும் தப்பு பண்ணிக்கலாம்னு அப்படின்னு நினைச்சிடவே கூடாது. தவறு செய்பவர்களுக்கான தண்டனை நிச்சயமாக இருக்குது, அது கர்மா லிஸ்ட்டில் வரும் கண்டிப்பாக. அப்போ நான் ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் எப்போவுமே நல்லதை விரும்பக்கூடிய நபராக தான் நீங்கள் இருக்கணும். நீங்கள் மற்றவங்க கெட்டது பண்ணுறவங்களாம் நல்லா இருக்காங்கன்னு நீங்களாம் என்றைக்கு கெட்டவங்களாம் மாறிடக்கூடாது. இந்த உலகத்தில் ஏதோ கொஞ்சம் நஞ்சம் பேர் நல்ல எண்ணத்தோடு நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி பயணிப்பவர்களால் தான் இந்த உலகமே சுற்றி கொண்டு இருக்கிறது, சுழன்று கொண்டு இருக்கிறது. மழை வர்றதுக்கு காரணம் அதுதான். ஏதோ நல்லவங்க நாலு பேர் இருக்கிறனால தான் உலகம் உலகமாக இருக்குது. ஆகவே துலாம் ராசிக்காரர்கள் ஒரே ஒரு விஷயந்தான் இந்த பதிவு மூலமாக உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். இனி நீங்கள் தான் உங்களுக்கு பலம். நீங்கள் வெளியில் எதிர்பார்க்காதீங்க, உங்கள் மனசுக்குள்ளே தேடினீங்கனாவே தேடலுக்கான அனைத்து விடைகளும் கிடைக்கும், சரிங்களா? நல்ல மனிதனாகவே வாழுங்க, நல்லதை பண்ணக்கூடிய நபராகவே இருங்க. அதே நேரத்தில் கஷ்டத்தை அனுபவிக்காமல் நல்ல வாழ்க்கையை அமைச்சு அனுபவிச்சுக்கோங்க, அமைச்சுக்கோங்க. அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். ஆகவே துலாம் ராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் நீங்கள் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு, சனிக்கிழமை சனி பகவான் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். குறிப்பாக குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. நல்ல அதிர்வலைகளை ஈர்க்கக்கூடிய மனிதராக மாறுங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு நல்லது பண்ண ட்ரை பண்ணுங்க. இல்லைனாலும் பரவாயில்ல, யாருக்கும் எந்த உபத்திரமும் செய்யாமல் நமக்கான வாழ்க்கையை நம்ம முழுமையாக சரியாக வாழ்ந்துட்டு போனாலே போதும். சரிங்களா? ஆகவே இந்த பதிவை பார்த்த துலாம் ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்கள் ஆழ் மனசில் உங்களுடைய மனசாட்சி உங்களுக்கு உறக்க சொன்ன மாதிரி ஒரு ஃபீல் வந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம வந்து இந்த வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சுக்கிறதுக்கு என்னங்க இவ்வளோ விஷயம் யோசிக்கணுமா, நீங்கள் என்னங்க இவ்வளோ நேரம் பேசுகிறீங்க, இவ்வளோ விஷயம். சில பேர்லாம் கமெண்டில் நான் பார்த்தேன், என்னங்க சட்டுன்னு சொல்லி முடிச்சுட்டு போங்க, எதுக்குங்க இவ்வளோ நேரம் பேசுகிறீங்க அப்படின்னு. ஏங்க, நான் ஒரு விஷயம் சொல்லணுன்னா அதை தெளிவாக நிதானமாக பொறுமையாக, ஏன்னா இப்போ தான் நம்ம தான் வேகமாக ஓடிட்டு இருக்கிறோமே இந்த காலகட்டம். அப்படியே நிற்க நேரம் இல்லை, நடக்க நேரம் இல்லை, உட்கார நேரம் இல்லை, பேச நேரம் இல்லை. வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட கட்டுன மனைவி கிட்ட மனசார ரெண்டு நிமிஷம் உட்காந்து பேச டைம் இல்லை. மனைவி ருசியாக ஆரோக்கியமாக சமைச்சு கொடுக்குறாங்க, அதை சாப்பிடும் கணவர் ஒரு நிமிடம் ஒதுக்கி, அம்மா நீ செஞ்சது நல்லா இருக்குமா, சாப்பாடு அருமையாக இருக்குது, சூப்பராக சமைச்சிருக்கம்மான்னு சொல்ல டைம் இல்லை. பாருங்க எப்படி நம்ம லைஃப் மாறிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்துன்றது வீட்டுக்குள்ள இருக்கிறோம் தான் பேரு, ஆனால் மனம் விட்டு பேச நேரம் இல்லை. அப்போ அந்த வேகத்தில் இந்த மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய அந்த பதிவுகளையும் அவங்க வேகமாக கேட்டுட்டு போயிடணும். ஷார்ட்டாக ஷார்ட்டாக கேட்டுட்டு ஒரு வார்த்தையில் இதுதாங்க விஷயம், ஷார்ட்டாக சொல்லிட்டு போயிருங்க. அப்போது அதில் புத்திசாலி தனம் இருக்கிறதா நினச்சிக்குவாங்க சில பேர், நான் புத்திசாலித்தனமாக ஷார்ட்டாக கேட்டுட்டு போயிடுவேன் அப்படின்னு. ஐயா, நீங்கள் எதற்கான நேரத்தை ஒதுக்கணுமோ அதற்கான நேரத்தை ஒதுக்குனீங்கன்னா தான் அது உங்களை வந்தடையும். அதுக்கான மதிப்பையும் அதற்கான நேரத்தையும் ஒதுக்குனா தான் அது உங்கள் லைஃப்குள்ளே வரும். ஒருத்தர் நல்லதை சொல்கிறாங்கன்னா அந்த நல்லதை கேட்க யார் பொறுமையுடன் காத்திருந்து அதை முழுமையாக கேட்கிறார்களோ அவர்கள்தான் அந்த நல்லதின் மூலமாக நல்லதை அடைவதற்கான தகுதியான மனிதராக மா மாறுகிறார்கள். பிரபஞ்சம் அவங்கள தான் செலக்ட் பண்ணும். கரெக்டு தானே? எந்த விஷயத்துக்கு மரியாதை தரமோ அதுதானே நம்ம லைஃப்குள்ளே வரும். இப்போ நீங்களே ஒருத்தரை பார்க்குறீங்க, மரியாதையோடு பேசுகிறீங்க, அவர் உங்களுக்கு என்ன பண்ணுவார்? திரும்ப நல்ல மரியாதை கொடுப்பார். அடுத்த டைம் உங்களை பார்க்குறப்ப அவருக்கு டக்குன்னு அவர் ஏதோ ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருப்பவராக இருந்தால் ஒரு மளிகை கடை வச்சுருக்காங்க, மரியாதையாக பேசுகிறீங்கன்னு வைங்க. நாளைக்கு அடுத்த நாள் போகிறப்ப மறந்து வீட்டில் காசு விட்டுட்டு போயிட்டீங்க, மளிகை சாமான் வாங்கினதுக்கப்புறம் காசு மறந்து வீட்டில் விட்டுட்டீங்க, வந்து வீட்டில் விட்டுட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவர் என்ன சொல்லுவார்? பரவாயில்லைங்க, நாளைக்கு வரப்போ கொடுத்துருங்கம்பார். இதே அந்த மளிகை கடைக்காரன்ட்ட நீங்கள் ஆரம்பத்துலேருந்து அவர்கிட்ட மரியாதை எல்லாம் பேசியிருந்தீங்கன்னா இதே சூழ்நிலையில் காசு விட்டுட்டு வந்துட்டாங்கன்னா அவர் என்ன எப்படி பேசுவாருன்றதை நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. ஆகவே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதற்கு நேரத்தை ஒதுக்குறீர்களோ, எதற்கு மரியாதை கொடுக்குறீர்களோ, எதுக்கு இம்பார்ட்டன்ட் தரீங்களோ அதற்கான பலன்களை நிச்சயமாக அடைவீங்க. அப்போ நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, எதுக்கு நம்ம டைமை ஒதுக்கணும், எதற்கான நேரத்தை செலவிட்டு அதற்கான நல்லதை நம்ம எப்படி அடையணுன்றதை. ஐயா, உங்களுடைய சுயஜாதகம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கான விஷயத்தை கண்டிப்பாக சொல்லும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை தாண்டி இங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது, அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எல்லாத்தையும் அளவோட தெரிஞ்சுக்கோங்க, தப்பே இல்லை. எதுவாக இருந்தாலும் அளவுக்கு மீறி தெரிஞ்சுக்கிட்டா நிம்மதி இழந்துடாதீங்க. எதுவாக இருந்தாலும் சரி, அளவோட தெரிஞ்சுக்கிட்டு நிம்மதியை அடைந்து நல்லதை அடைந்து வாழ்க்கையில் முன்னேறி போங்க. ஏன்னா கடவுள் கொடுத்தது இந்த ஒரே வாய்ப்பு தான், இந்த ஒரே வாய்ப்பு தான். இந்த பேர், இந்த உடம்பு, இந்த ஊரில் நீங்கள் பிறந்து இந்த ஒரு முறை தான். இனி நீங்கள் நினச்சாலும் இந்த இடத்துல இந்த பேரில் பிறக்க முடியாது. அப்போ பாருங்கள், எவ்வளோ இம்பார்ட்டண்டான ஒரு லைஃப்பை நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். சும்மா கிடையாது. நம்ம சும்மா ஏதோ வீடியோ வியூஸ் போகணுன்றதுக்காக, யூடியூப்பில் சேனல் வச்சுருக்கோன்றதுக்காக இதெல்லாம் நீங்கள் நான் சொல்கிறேன் நீங்கள் நினச்சிங்கன்னா நினச்சிக்கோங்க, அதுக்கு நான் காரணமாக முடியாது. ஆனால் சொல்வதில் எந்த அளவுக்கு சீரியஸ்னஸ் இருக்குது, எவ்வளோ இம்பார்ட்டண்டான விஷயம் சொல்கிறோம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, நான் இப்போ பேசி முடிச்சுட்டு போயிடுவேன், நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு போயிடுவீங்க. ஆனால் பார்த்து முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் உங்களுக்குள்ளே ஏற்படும் பார்த்தீங்களா அந்த ஒரு மாற்றம், அது உங்கள் லைஃப்பை டோட்டலாக மாற்றி நல்லபடியாக கொண்டு போயிடும். நம் வாழ்க்கையில் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்காமல் இருந்திருப்போம், அதை கவனித்து சரி பண்ணோம்னா லைஃபே டோட்டலாக மாறி வேறு லெவலில் போயிடுவோம். இப்படி நிறைய பேருடைய லைஃப்பில் நடந்திருக்கு. ஆகவே எதையும் சிறுசாக பார்க்காதீங்க, தெரிஞ்சிக்கக்கூடிய பிரச்சனைகளை பெருசாக பார்க்காதீங்க, தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயத்தை சின்னதாக இருந்தாலும் பெருசாக பாருங்கள். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. இந்த பதிவு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போ நம்ம பதிவை பார்க்க வந்தீங்கனாலும், நீங்கள் எவ்வளோ மன அழுத்தத்தில் வந்தாலும் சரி, எவ்வளோ மைண்ட் டிப்ரெஷனில் வந்தாலும் சரி, ஆனால் பதிவை பார்த்து முடிச்சுட்டு போகும்போது உங்கள் மனதில் ஆழமாக ஒரு எண்ணம் தோணும். என்னென்னா, இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியால், ஈர்ப்பு சக்தியால் இனி உங்கள் வாழ்க்கையில் நல்லதை நீங்களே கொண்டு வருவீங்க. வேற யாரையும் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க, வேற யாரையும் எதிர்பார்த்து உட்காந்துட்டு இருக்காதீங்க. அதுவாக மாறும், இதோ அவங்க வந்துடுவாங்க நமக்கு நல்லது பண்ண, இதோ இவங்க வந்து ஏதாவது ஒன்று பண்ணும். இங்கே யாரும் வந்து யாருக்கும் எதுவும் பண்ண மாட்டாங்க. உங்கள் வாழ்க்கைக்கான நல்லது நீங்கள் தான் தேடிக்கணும். அதுதான் நிலையான முன்னேற்றம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.